இப்போ எந்த வயசுல இங்கே வந்தீங்க?
நான் 2005 வந்தேன்.
2005ல். 2005க்கு முன்னாடி வேறு ஏதாவது படிச்சுட்டு வேலை செஞ்சீங்களா?
இல்லை, நான் மூணாவது படிப்பேன். எல்லா டியூஷன் எடுத்து படித்து கற்றுக்கினேன்.
ம் ம்.
கோயம்புத்தூர் அன்னபூர்ணாவில் வேலை செஞ்சேன்.
கோயம்புத்தூர்லங்க?
கோயம்புத்தூர் அன்னபூர்ணா.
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 ஆமாம், அந்த இங்கே காந்திபுரத்துக்கு முன்னாடி இருக்க அன்னபூர்ணா கௌரி சங்கர்.
காந்திபுரத்தில் இருக்குது. 18 ஹோட்டல் இருக்குது அவங்களுக்கு.
தெரியும் தெரியும். Main hotel Gandhipuram.
Gandhipuram first வாங்க, கிராஸ் கட் ரோடு இருக்குது காந்திபுரத்தில், அங்கேயும் செஞ்சேன்.
அங்கேயும் இருக்கும். தெரியும் தெரியும். நான் கோயம்புத்தூர் தான்.
ஆர்எஸ் புரமா ரயில்வே ஸ்டேஷனு எல்லாம் செஞ்சேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவங்க பொண்ணையே கொடுத்து ஒரு 20,000 25 ஹோட்டலில் எழுதி கொடுக்கலாம்னு நினச்சாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்க பத்திரம்லாம் கொடுத்தாங்க. தூக்கி குப்பத்தட்டில் போட்டு கம்முன்னு வந்துட்டேன், அண்ணாமலை கதின்ட்டு.
ம்
நான் ஏதோ அப்ளிகேஷன் தான் நினச்சேன். அப்புறம் படிக்க பார்த்து பார்த்தா அவங்க வீடு பத்திரம்.
ம் ம் ம்
எனக்கு வேணாம், கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வந்தோம். நான்
ம். கல்யாணத்துக்கு வீட்டில் எதாவது ஏற்பாடு பண்ணாங்களா?
நிறைய பேர் ஏற்பாடு பண்ணாங்க.
ஆ.
நான் அண்ணாமலை கூப்பிட்டு வந்துட்டார், அங்கே இருக்காது இங்கே வந்துடுறேன் அப்படின்ட்டு.
ம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரிவலம் தான் வந்தேன்.
ம் ம். ஓ, கிரிவலம் வந்து அப்படியே இங்கே தங்கிட்டீங்க.
இல்லை, ரெண்டாவது பஸ் மேலே ஏறி முடியல. யாரோ கேப்சி குளத்தில் பூ பொறிக்க போவோம் மங்கலத்தில் அலி தமிழ் தெரியுமா?
ம். ஆ. ம் ம்.
அது புளி சொல்ல குளத்திலே மூழ்கி செத்துட்டேன். அண்ணாமலை உயிர் கொடுத்து திருப்பி இங்கே இட்டுன்னு வந்துக்கிறாரு.
ஓ, குளத்துல முழுகி செத்துட்டீங்க, அண்ணாமலை தூக்கிட்டு வந்துட்டார், உயிர் கொடுத்தார்.
உயிர் கொடுத்தாரு.
ஆ ஆ. இப்போ தியானமெல்லாம் ரொம்ப நேரம் பண்ணுவீங்களா?
தியானமாக டெய்லி பண்ணணும். இப்போ தான் பண்ணுறது.
டெய்லி பண்ணுவீங்க?
எங்கள் அம்மா கொஞ்சம் கண்ணு சரியில்லைன்ட்டு அவங்க கேட்பார்.
ம்.
கல் மேலே உட்காருவேன், மரத்துக்கிட்ட உட்காருவேன்.
மாதிரி பிளானா?
இன்னும் ஒரு 6 மாதத்தில் தியானத்தில் உட்கார போகிறேன்.
எங்கே தியானத்துலையா?
ஆமாம், ஆனால் முழு தியானத்தில் இன்னும் 2 நாள் இருந்தால் அப்படியே சிலையாகிட்டு இருப்பேன்.
முழு தியானத்தில்?
நான் சிலையாகிட்டு இருப்பேன்.
இல்லையா? இல்லைங்க. சரி, ஒரு டைமுக்கு வந்து எவ்வளோ நேரம் தியானம் பண்ணுவீங்க?
ஒரு தடவை 3 நாள் 4 நாள் அப்படியே ஏஞ்சிக்க மாட்டேன். அப்படியே உட்காந்து சாப்பிடாம உட்காந்துக்குவேன்.
அப்படியே சாப்பிடாம? அப்படியே சாப்பிடாம தியானத்துலேயே உட்காந்துருப்பீங்க.
தியானத்துலேயே உட்காந்துக்குவேன்.
என்னங்க அது உடம்பு வந்து?
அதனால் உடம்புலாம் போயிடுச்சு எனக்கு.
ஆ ஆ.
கை கால்லாம் இழுத்துச்சு. இப்போ டேப்லெட் சாப்பிட்டு தியானத்தில் அவர் அண்ணாமலை எப்படி பேசுகிறாரு, என்ன பண்ணுறாரு எல்லாமே தெரியும் எனக்கு.
சரி, தியானத்தில் என்ன தெரியும்? ஆ. ம்
எங்கெங்கே அநியாயம் நடக்குது எல்லாமே தெரியும்.
ம். சரி, சித்தர்கள் பார்த்துருக்கீங்களா? 18 சித்தர்கள் இருக்காங்கிறாங்க.
அவன் 18 20 சித்தர் மேலே எனக்கு உயிர் கொடுத்துருக்காரு. அவங்க இறந்துட்டுருக்குறாங்க.
ம் ம் ம்
ஒரு காரணம் இருக்குது. அதனால தான் மலைக்குள்ளே போனால் மலை மேலே ஏறி உக்காந்தேன்.
ம்
மிருகம் வரும், மான் வரும், காட்டு பன்னி வரும். மாரியம்மன் அப்போ உயிர் கொடுத்தாங்க. மாரியம்மன் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம். மலை மேலேயும் போவீங்களா?
மலை இப்போல்லாம் மூடிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருந்து
இப்போ மேலே போய் என்ன பண்ணுறாங்க?
யாருங்க அவங்க என்னன்னு தெரியல.
சொந்த அண்ணன்
அவங்ககிட்டலாம் பேசுறது இல்லை, தெரியும் அவ்வளோதான்.
பேசுறது அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குமில்ல, அது என்ன பண்ண போறீங்க?
அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. எல்லாம் தானம் பண்ணிவிடுவேன்.
தேவையில்லை.
அது கொடுத்தாலும் அன்னதானம் பண்ணிவிடுவேன்.
ஆ ஆ
அண்ணாமலையார் கதின்ட்டு இருக்கிறேன் நான்.
ஆ ஆ எதுவும் தேவையில்லை உங்களுக்கு.
எதுவுமே தேவையில்லை. டீக்கு பீடிக்கு அவ்வளோதான், போதும் தான் போதும்.
ம் ம் ம்
ரூம் வாடகைக்கு. ஏன்னா குடிக்காரன் கஞ்சா வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. அதெல்லாம் வேணான்ட்டு தனியாக ரூம் எடுத்துருக்கிறேன்.
ம் ம் ம்
அதனால தான் சரி நைட்டு சரியாக தூங்குறதே இல்லை. 3 நாளைக்கு ஒரு முறை தூங்குவேன். அப்படியே தியானத்திலே உட்காருவேன்.
ம் ம்.
எங்கே அநியாயம் நடக்குது எல்லாமே அப்படியே ஜெயலலிதா அம்மாவோடய மைக்கில் பேசுவேன் நான். அம்மாக்கிட்டே ஜெயலலிதா அம்மா இறந்துட்டாங்களே அவங்க ஒரு ஒரு விஷயத்தில் நானே மறந்துட்டேன்.
யாரு கூட? ஆ ஆ ஆ. எதுக்கு?
தியானத்தில் உட்காந்தா தெரியும். ஆனால் அவார்டு வாங்கினது அப்போ எதுக்கு வாங்கினேன் எப்போ வாங்கினேன்னு தெரில.
ஆ.
அதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ம்.
ம் ஜெயலலிதா அம்மா கிட்ட அது பேப்பரில் போடல, எதுவுமே ரகசியம் வெளியே வரக்கூடாதுன்னு கம்முன்னு ஆகிட்டேன்.
ஜெயலலிதா கிட்ட. ம் ம் ம். எதுக்கு அவார்டு?
சில பெண்களை கிட்னப் பண்ணியிருந்தாங்க.
ஆ
ஆனால் எல்லாமே மெசேஜ் அனுப்பிச்சேன். நான் மைக்கில் பேசுவேன்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு முன்னாடி 20 வருஷம் முன்னாடி கல்யாணம் பண்ணி அப்படியே ஃபாரின் அங்கேயும் அங்கேயும் விற்றுருவாங்க. பாம்பே கீம்பே எல்லாம் எடுத்துன்னு விற்றுருவாங்க.
எதுக்கு பால் கொடுத்து அந்த அம்மா குழந்தையில பால் கொடுத்து
சின்ன குழந்தையில இந்த குழந்தை அம்மாவனே ஊட்டி விடுவாங்க பசின்னு சொல்லு.
கடவுளுக்கு பால் கட்டுருங்க. இப்போ இந்த திருவோட்டை பற்றி சொல்லுங்கள். இதில் ஏன் வாங்கணும் காசு?
அதுதான் பிரம்ம ஒரு 5 தலை இருந்தது அவருக்கு.
ஆ
அவருக்கு ஆணவத்தில் பேசினார்.
ஆ.
ஆனால் ஒரு தலையை கட் பண்ணி வச்சுட்டார் சிவபெருமான்.
கட் பண்ணி எடுத்துட்டாங்க. யாரை கட் பண்ணி எடுத்தது?
அது சிவபெருமான் உனக்கு இவ்வளோ ஆங்காரமா அப்படின்னு சொல்லிட்டு அது 4 திசை, வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு அப்படின்ட்டு இருக்குது.
சிவபெருமான் கட் பண்ணி எடுத்துட்டார். ஆ அங்கே ஆ ஆ ஆ ஆ
ஒவ்வொரு திசையிலையும் ஒவ்வொரு பிரம்மனுக்கு தலை முகம்.
ஆ ஆ
அதனால் ஒரு தலையை எடுத்துட்டார். 5 முகம் இருக்கக்கூடாதுன்னு ஆங்காரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் பிரம்மா, நான் தான் எல்லாமே உலகத்தையே பெரியவன் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஒரு தலை. ம் ம். நான் தான் படைச்சவன்.
நான் தான் படிச்சுவேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
அதனால் என்ன பண்ணார், அவ்வளோ ஆங்காரமா ஒரு தலையை கத்திட்டு வெட்டிட்டார்.
ம். சரி. ஆ.
அதனால் சாபம் கொடுத்தாரு.
ம்
இந்த திருவள்ளுவர் ரொம்ப வரையும் நீ பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு சாபம் கொடுத்தாரு பிரம்மா.
ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதனால தான் பிச்சை எடுத்தார் அவர்.
சிவன் பிச்சை எடுத்தது.
பிச்சை எடுத்தார்.
அது ஏன் திருவோடு செலக்ட் பண்ணார்?
அதுதான் திருவள்ளுவர். அதனால
பிரம்மம் கொடுத்தது திருவோடு.
அதுதான் அவருக்கு திருவள்ளுவர் ஒருத்தர் ஒரு சாபத்தினால ஒரு இதுவாச்சு அவருக்கு.
ஆ ஆ.
அந்த திருவள்ளுவராக மாறிட்டார்.
ஓ, திருவோடா மாறிட்டார்.
அந்த மகாவில்வம் நான் ஒரு தலை இருக்குல்ல, மகாவில்வம்
ஆ ஆமாம், மகா வில்வ மரம். ஆ, அந்த வில்வ பழத்தோட ஓடு, பெரிய பழத்தோட ஓடு.
ஓடு. அது மேலே இன்னொரு சாபம் சனீஸ்வரன் பிடிக்கிறதுக்கு இது பண்ணார்.
ம் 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 ம்
ஒரு பூ இருக்குது, அது பேர்
ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ள போய் உட்காருவோமான்னு கேக்குறாங்கன்னா அடைக்காங்க.
சரி மறந்துட்டேன். அந்த பூவில் ஒரு லிங்கம் தெரியும்.
ம். லிங்கப்பூவா?
லிங்கம் பூ, நாகலிங்கம் பூ,
5 5 ஆ, எடுத்து கொடுக்குறாங்க வர அவங்க ஆன்மீகத்தில் இல்லாதவங்க எடுத்து கொடுக்குறாங்க. டீ கடை வச்சு.
நாகலிங்கம் நாகலிங்கம்
ஆ, நாகலிங்கம். ஆ ஆ
நாகலிங்கம் மரம். அது பூவில் லிங்கம் தெரியும்.
ஆ ஆ ஆ.
ம்.
ஏன்னா நான் சில இதில் இல்லை, தியானத்திலே இருப்பேன்.
ம். ம்.
எங்கே போவேன் எங்கே வருவேன்னு எனக்கே தெரியாது.
ம். அப்போ பிரம்ம சாபம் முட்டு சிவபெருமான பிச்சை எடுத்து நிறைய வரைக்கும் பிச்சை எடுத்துன்னு சொல்லி கொடுத்தது திருவோடு. ஆ ஆ.
அவ பிரம்ம தலை தான் அந்த திருவோடு.
பிரம்ம தலை தான் திருவோடு.
ஆமாம், அந்த பிரம்ம தலைவோடு தான்.
ம். என் தலை நிறைய வரைக்கும் பிச்சை எடுன்னு சொல்லி போட்டு திருவோடு கொடுத்துருக்காரு.
ஆமாம், அது தலை வந்து திருவோடாக மாறிடுச்சு.
ம். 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 இப்போ நீங்கள் சிவன், இது திருவோடு, இது பிரம்ம.
ஆமாம், அது
பிரம்ம மூலியமாக பிச்சை வாங்குறீங்க.
ஆமாம், அதுதான்.
இதுதான் கண்டென்ட்டு. எத்தனை வருஷமா இந்த கடை வச்சுருக்கீங்க?
நான் 1.5 வருஷமாக
1.5 வருஷம். 1.5 வருஷமா? அதுக்கு 1.5 வருஷமா.
1.5 வருஷமாக வச்சுக்கிறேன். நான் 10 வருஷமாக அங்கே தான் இருந்தேன். அங்கே பூ, இந்த பூ எடுத்து உள்ள தோட்டம் இருக்குது.
ஆ ஆ. சரி, இந்த சாமியார் நிறைய பேர்த்து பார்த்தோம். சில பேர் பார்த்தா போதை போட்டு ஒரு மாதிரி படுத்துட்டு இருக்காங்க. சில பேர் பார்த்ததுன்னா ஒரு டீசெண்டாக கேள்வி கேட்டால் பதில் பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
யாருமே
இப்போ அவங்க தான் ஒரிஜினலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்,
சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கை ஏந்திட்டு ஒரு மாதிரி இருக்கிறாங்க. அப்போ எதுக்காக இங்கே வர்றாங்க அவங்க? ஆனால் பாதி வந்து முக்தி அடையிறதுக்கெல்லாம் கிடையாது.
பாதி வந்து முனிவரெல்லாம் கிடையாது, பாதி பேர் முனிவருங்க தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ இருக்கிறாங்க அவங்களும்.
அது வெளியிலேருந்து வீட்டில் பிரச்சனை அப்படின்றது வந்து பிரச்சனைன்னா அதுமாரி வருவாங்க.
வீட்டில் பிரச்சனைன்னு வர்றாங்க.
சில பேர்லாம் வந்து என்னத்துக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க பயிலாவாங்க.
அப்படி ஃபெயில் ஆகாதவங்க மட்டும் படுத்துட்டு அப்படி சோம்பேறின்னு விட்டுறாங்களா?
அவ்வளோதான், சோம்பேறின்னு வந்துடுறாங்க. நிறைய பசங்களும் இருக்கிறாங்க,
ஆ. அதனால தான் ஒரு கெட்ட பேரும் இருக்குது, நல்ல பேரும் இருக்கு.
நல்ல பேர் இருந்தா. சில பேர் குடிச்சிட்டு தகராறு பண்ணுவாங்க, பலரும் இல்லை, சில பேர்
அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆ ஆ
இப்போ கொஞ்சம் திருந்திக்கிறாங்க. ஆனால் நான் மொதல் கடை வைக்கும் போதெல்லாம் அவங்க மான்னு குடிச்சிவிட்டு அவங்க மான்னு பேசின்னு ரோட்டு முடிக்க பேசி போவாங்க, போடுவாங்க,
ஆ. ம் ம் ம். உங்கள் வீட்டிலலாம் வந்த காசு கொடுத்தெல்லாம் வாங்குவாங்க.
காசு கொடுத்தாங்க. தெரியாது, அப்படியே உக்காந்துக்கிற இடத்த அப்படியே பத்துக்குவாங்க, அவ்வளோதான்.
இப்போ தங்குறதெல்லாம் அங்கங்கே தங்கிக்குவாங்களா? சரி, எவ்வளோ பேர் இருப்பாங்க?
எவ்வளோ பேர் இருப்பாங்களாம் தெரியாது. இந்த இதுக்கு இந்தாண்ட தான், இந்தாண்ட கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்.
இந்தாண்ட சாமியாருங்க அதிகம் இல்லை.
ஆ
இதுக்கு இந்தாண்ட சூரியலிங்கத்துலேருந்து அந்தாண்ட ஃபுல்லாக அந்த ரோடு வரைக்கும், அந்த சங்கத்து ரோடு வரைக்கும் இருக்கும்.
நிறையா ஆ ஆ. இப்போ இந்த தொப்பு சாமி அம்மா இங்கே இந்த பக்கம் வருமா?
காலையில் ஒரு 8:30 மணி 9 மணிக்கெலாம் வருவாங்க.
வந்துட்டு
அவங்க அப்படியே ஒரு சுற்று போயிட்டு மறுபடியும் அங்கேயே ஆசிரமத்தாண்ட தங்கிடுவாங்க. ரமண ஆசிரமம்.
அவங்க அம்மா கூட யாராவது போவாங்களா? அது மட்டும்தான் வருமா?
அதுக்கு முன்ன 10 பேர் 20 பேர் போவாங்க. இப்போ யாரும் போகிறதில்ல, அதிகம் சிம்பிளாக தான் போகிறாங்க.
ஆ. இப்போ அந்த அம்மா என்ன உண்மையாகவே ஒரு இதுவா இல்லை இவங்களா கிரியேட் பண்ணி விட்டாங்களா?
இவங்களாம் பண்ணி விட்டுக்கிறாங்க. அவங்களும் சில பேர் நம்புகிறாங்க, சில பேர் போய் காலைல வந்தால் நல்லதுன்றாங்க
கால் தான் எட்டி உதைக்குது அந்த அம்மா, அடிக்குது.
அப்படின்றாங்க.
ஆ
நம்ம இங்கே வந்து நான் யானை கொடுத்தா கூட வாங்காது, போயினே இருந்துடும்,
ஆ ஆ. நிற்குமா?
நிற்காது. போயிட்டு சில பேர்கிட்ட வாங்கும், சில பேர்கிட்ட வாங்காது.
ஆ ஆ ஆ.
ஒரு நாள் ஜூஸ் எடுத்துன்னு கொடுத்தான், அது ஒதுங்கிட்டு போயினே இருந்துச்சு.
ம். ஆ ஆ.
அதெல்லாம் எதுவும் கொடுக்கறதில்ல,
ஆனால் அந்த அம்மா எந்த ஊர் என்னன்னு யாருக்கு என்னன்னு தெரியாது.
அதெல்லாம் தெரியாது.
அந்த மாதிரி நிறைய கேஸ் இருக்குது.
ம்.
பூரா வந்து வீட்டில் பிரச்சனை. இப்போ என்ன, இப்போ வந்து இப்போ எனக்கு கூட பிரச்சனைன்னு வச்சுக்கோ.
வீட்ல பிரச்சனை, அப்ப மதிக்கிறது இல்ல. ம், ம். எடுத்து போய் சொல்றது தான்.
சரி புள்ள பொண்டாட்டி பிரச்சனை, போடா அது போய் படுத்துருந்தா சாப்பாடுன்னு வந்துடுது, 3 வேளையும் காசும் வந்துடுது, எந்த பிரச்சனையும் இல்லை, படுத்து தூங்கிட்டு.
ம். ம், ம். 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 சில பேர் வந்து ஒரு பொள்ளாச்சியிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு.
ம் ஆமாம், கோடிக்கணக்கில் வச்சுங்க.
சரியான கோடீஸ்வரராம். ஆனா கோழி பண்ணையெல்லாம் இருக்கான். ஆனா வந்து அவரு வந்து இங்க இது பண்ணி இதாக்குறாங்க.
ம் தங்கிக்கிறார். எல்லாமே கோடிக்கணக்கில் வச்சுக்கிறவங்க தங்கிறாங்க. பூரா பேடிஎம் இது தான் வச்சுக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஏடிஎம் கார்டு செல்லில் தான் அனுப்புவாங்க.
ஆ.
வந்தால்
ஆ, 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 ஆ.
காசு எது வாங்கினாலும் செல்லில் தான் அனுப்புவாங்க.
ஆ, ஆ. அந்த மாரி இருக்காங்க.
அந்த மாதிரி இருக்காங்க.
ம்.
எல்லாமே செல்லு வச்சுக்காங்க. யாரும் செல்லு இல்லாத இல்லை.
ம்.
சில பேர் தான் செல்லு இல்லாத இருப்பாங்க, மீதி பேர்லாம் செல்லு வச்சுக்காங்க.
அதான் எல்லாம் கலந்துருக்காங்க.
ஆமாம், கெட்டவங்க எல்லாமே இருக்கிறாங்க.
நல்லவங்க, கெட்டவங்க, சாமியார்ல. அத கெடுக்கறக்குன்னே சில பேர் இருக்கிறாங்க.
ஆ சில பேர் எங்களை பண்ணணும், அப்படி பண்ணணும், அப்படி பண்ணுறோங்கிறாங்க.
இதுல என்னன்னா, எல்லாம் முற்றும் துறந்து வந்தோனே, எவன் நல்லவன் கெட்டவன் தெரியுது.
தெரியாது, வேறு தான்.
ஏன்னா பார்த்தா சாமியாருன்னா முற்றும் துறக்கும்போது அவன் குளிக்க மாட்டான், ஒண்ணும் மாட்டான். அவன் அந்த உண்மையாக்கிறவங்களும் அப்படித்தான் இருக்காங்க.
ஆ
அந்த தப்பாக்கிறவங்களும் அப்படித்தான் இருக்கிறாங்க.
இருக்கிறவங்களும் அப்படிதாங்கிறாங்க.
அதனால தெரியுறதில்ல.
இப்போ அது அவரெல்லாம் தூக்கி வச்சுன்னு மூட்டை சுமந்து போகிறாரு.
ஆ, ஆ, ஆ.
இப்படி போகிறார், தூக்கி போவார், வருவார். சில பேர் அதை போகிறார் அவர்.
அவரா? ஆ, ஆ.
சில பேர் என்கிட்ட வர மாட்டார், பேச மாட்டார்.
அவரு வேற மூட்டை? மூட்டை சாமியாரா? ம்.
சில பேர் பையே வச்சு கொடுக்கறதெல்லாம் அப்பயே விற்றுட்டு போடுவாங்க.
ம், ம். ம், ம்.
இப்படி வாங்குறாங்களா பெட்ஷீட்டு, இப்போ இல்லை குளிருது பெட்ஷீட்டு தருவாங்க, அதெல்லாம் அப்படியே விற்றுருவாங்க.
ம். ஆ.
சில பேர் வச்சு மூட்டை கட்டிக்கணும் வச்சுன்னு உக்காந்துங்கிறவங்களுங்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கேயே நிறைய பேர் வண்டி வச்சுக்கிறவங்களுங்கிறாங்க, டூ வீலர் வச்சுக்கிறவங்கிறாங்க.
ஆமா. ஒருத்தர் டூ வீலர்ல தான் போறாங்களே.
இதோ இப்போ வந்து கொடுத்தாரு அவரும் சாமியார் தான்,
அப்படியா? சின்ன பையன்.
சின்ன பையன். அதான் சொல்கிறேன், அதை தான் என்ன பார்க்குறான் அப்படி போயிட்டு.
ஆ. அவருக்கு பேட்டி எடுத்துக்கலாம்ப்பா. ஒரு சின்ன பையனா?
சின்ன பையன், நிறைய சின்ன பசங்கிறாங்க.
அவன் வண்டி வச்சிருக்கிறான். அவன் எந்த ஊர்லேருந்து வந்தான்?
இப்போ வண்டியில் போனானே தெரியல, இப்போ தான் நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு தடையை பார்க்குறேன்.
எந்த ஊர்ல வந்துட்டான்? ஆ, ஆ.
வந்து உக்காந்து சாப்பிட்டு போகிறோம்.
இருக்காங்க. ஆ, ஆ.
ஆ காசு வந்தால் அந்த காசு கொண்டு கொடுத்துட்டு வரவங்களுங்கிறாங்க குடும்பத்துக்கு.
ம், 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 ம்.
சில பேர் பிச்சை எடுத்து போய்க்கிறவங்களுங்கிறாங்க.
சீலாம ஒரு ஈரோட்லேருந்து ஒரு அம்மா வந்துருக்குது, பவானிலேருந்து. ஐயய்யோ! நீங்க எடுத்தா அவங்க வந்து புடிச்சிட்டு போயிடுவாங்குது.
ஆமாம்,
அப்ப எங்கேன்னு சொல்லாமயே இந்த அம்மா ஓடியாந்துருச்சுங்க.
அது தான். இப்போது அவங்க பேட்டி கொடுத்த உடனே இங்கே தாங்கிறாங்கன்ட்டு அவங்க வந்துடுவாங்க கரெக்டாக.
அப்போ ஆ அவங்க ஏதோ பார்த்துட்டு ஓடியாந்துருவாங்க.
வேறு ஒன்றும் இல்லை.
அந்த மாரி இருக்கு.
நிறைய சாமி அங்கேயே வந்து கேட்பாங்க, இந்தமாரி இவங்களை பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு வருவாங்க, கேட்பாங்க.
ஆ. ஓ! கேட்பாங்களா உங்ககிட்ட? ஆ.
அந்த போட்டோவில் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா அப்படின்னு.
ஆ, ஆ,
நம்ம இங்கே வந்தால் தான் இப்போ நம்ம பார்க்க முடியும்.
ஆ. பார்த்தாலே எங்கெல்லாம் ஒரே கோணத்துல இருக்கிறாங்க.
நம்ம என்ன மலையை சுற்றினா வர முடியும். ஆ யார் எல்லாமே இப்போ காய் வேஷத்தில் தான் இருப்பாங்க.
எங்க கண்டுபிடிக்கிறது? காவி வேஷம், திருநீறு பூசிட்டு எல்லாம் ஒரே மாரி இருப்பாங்க.
ஆ
ஆ.
அதால் வந்து நம்ம யார் எவரெல்லாம் தெரியாது.
இதுலயும் சீனியரு, ஜூனியரு. நான் 20 வருஷமா இருக்கிறேங்கிற ஒரு ஆளு, ஒரு ஆள் 30 வருஷமா இருக்கிறாங்கிற ஆளு.
ஆ இதோ இங்கே ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் இங்கேயே தான் வந்து இங்கேயே தங்கி இங்கேயே தான் இருக்கிறார்.
ஆ. அதான் அந்த மாரி தான் நெறைய இருக்காங்களே. 20 வருஷம், 30 வருஷம்.
ஆமாம்.